Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
SSN இறகுப்பந்து அகாடமி சார்பாக மாநில அளவிலான முதல் இறகுப்பந்து போட்டி சீர்காழி NGO உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் SSN Natarajan பிறந்தநாளை முன்னிட்டு SSN இறகுப்பந்து அகாடமி நடத்திய மாநில அளவிலான முதல் இறகுப்பந்து போட்டி சீர்காழி NGO உள்விளையாட்டு அரங்கில் 2 நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியானது 13, 15, 17 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள், பெண்கள் என தமிழகத்தின் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர், மயிலாடுதுறை, பாண்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து 200க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்றார்கள். நிறுவனங்களில் செயலர் SSN Rajkamal மற்றும் ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் பள்ளியின் தாளாளர் ஆதித்யா ராஜ்கமல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இப்போட்டியானது 2 நாட்கள் நடைபெற்றது. பள்ளியின் நிர்வாக அலுவலர் ஸ்ரீனிவாசன், பள்ளியின் முதல்வர் ராமலிங்கம், SSN இறகுப்பந்து அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் வினோத், பயிற்சியாளர்கள் கணேஷ், மணி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இப்போட்டியானது நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் SSN இறகுப்பந்து அகாடமி, மயிலாடுதுறை MKN இறகுப்பந்து அகாடமி, காரைக்கால் F2P இறகுப்பந்து அகாடமி, தஞ்சாவூர் ASE இறகுப்பந்து அகாடமிகளைச் சேர்ந்த 13, 15, 17 வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகள் போட்டியில் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ளனர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் கேடயமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.